ரெண்டு காலக்கண்ணு வாங்கியிருக்கீங்களோ?
ரெண்டு காலம் ரேஸுக்குண்ணே.
ஓ, ரேஸுக்கா?
ஆமா, நாளைக்கு விளாண்டு ரேஸுக்கு, நாளை கழிச்சு.
ஓ, இது ரொம்ப சின்ன மாடா இருக்கு. எப்படி?
அது பூஞ்சிட்டு போட்டுடலாம்.
ஓ, இது வந்து பூஞ்சிட்டா?
பூஞ்சிட்டு மொத்தம் 3 ரகம் உண்டு.
சரி.
பூஞ்சிட்டு, நடுரகம், பெரிய மாடுன்னு.
ஓ சரி.
பூஞ்சிட்டுக்கு.
இதுல பூஞ்சிட்டுல ஓடும்.
ஆமா, நாளை கழிச்சு நம்ம ரேஸுக்கு நமக்கு நம்ம அதில் வேகம் இருந்தாதான் ரேஸ்ல ரேஸ் அடிக்க முடியும்.
சரி. அவரு
ஆமா, அது வேகமும் இருக்கணும், அந்த ஓட்டக்கூடிய ஆளும் திறமையாகவும் இருக்கணும். ரெண்டு ஒண்ணு போல இருந்தாலும் அதை அடிக்க முடியும்.
இதுல ஓட்டாளி யாரு?
இது ஓட்டாளியும் திறமையான ஆளு, காளையும் திறமையான ஆளு. மயில கருப்பு நல்ல பார்வையா இருக்கும். நாட்டு மாடால வேகம் இருக்கும், வேகம் இருக்கும்.
ஓஹோ.
அந்த கருப்பு வந்து மாடை கொம்பு, அது கிடைக்காது.
கருப்பு வந்து மாட கொம்பு.
மாடை கொம்பு அது யாரும் கிடைக்காது. இல்லை நேர்கொம்பு சைடும் கிடைக்காது, மாடை கொம்பு கிடைக்காது.
சரி.
ஆமா,
இது வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க எப்படி?
25 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 18 ரூபா வச்சோம்.
சரி, மொத விலை எவ்வளவு வச்சீங்க? ஆ
ஆமா, அவரு கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. சரி, எங்க கண்டி பிடிச்சிருக்கு, அதான் சரி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ரேஸ் தரம் பார்க்க நல்லா இருக்கு.
சரி. ஆ ம். இது ம் மிதி நல்லா இருக்குன்னா எப்படி புரியல, எப்படி உள்ள சரி, வியாபாரியா இல்ல வீட்டுல வளர்க்குறவங்களா?
வாண்டரம்பட்டி வியாபாரிண்ணா.
வாண்டரம்பட்டி கோயில்பட்டி இதுதானே?
ஆமாம், கோல்பேட்டு போவோம்.
சரி, எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க?
மாடு ஒரு 16 மாடு கொண்டு வந்தோம்ண்ணா.
16. 16ல இந்த மாதிரி காலக்கண்ணு தான் கொண்டு.
காலை வந்து 2 சோடி கொண்டு வந்தோம். ஒரு சோடி வித்தாச்சு, ஒரு சோடி கிடக்கு.
சரி, இது இந்த ஜோடியை பத்தி சொல்லுங்க. இதெல்லாம் என்ன ரகம்?
இது காங்கேயம்.
காங்கேயம்.
ம்,
காங்கேயம் ஒரிஜினல் அப்படிங்கிறது எப்படின்னா, இல்ல கலரா எப்படி, முகமைப்பா?
ஒரிஜினல், இதுதான் ஒரிஜினல். ஆ, கருமையில.
இது வந்து கருமயில.
ம்,
சரி, இதெல்லாம் பல்லு போட்டா அப்படி எத்தனை வருஷம் பல்?
இன்னும் பல்லு போடலண்ணா.
ஒரு வருஷ கண்ணு.
பல்லு போடக்கு இன்னும் 1.5 வருஷம் ஆகும்ண்ணா.
அப்ப 2 வருஷத்துல தான் முத பல்லு போடுமா?
ஆமாம் ஆமாம், 2 வருஷம் ஆகும்.
2 பல்லு. சரி சரி. இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 45 ரூபா சொன்னோம்ண்ணா.
45 சொல்ற விலை.
ஆமாம், கேள்வி 35 ரூபா வைக்கிறாங்கண்ணா.
கேள்வி எவ்வளவு வைக்கிறாங்க? 10 ரூபா டிஃபரன்ஸ் இருக்க.
ஆமாம்,
எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்னு பாக்கீங்க?
38 40 வந்தால் கொடுத்துருவோம் பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் 38.
38 வந்தாலும் கையில கொடுத்துடலாம்னு பாக்கீங்க.
ஆ,
சரி, இது என்ன பயன்பாட்டுல கிடந்துச்சு, நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வாங்கிட்டு போய்?
இதா இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணலாம், விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம், வண்டிக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
சரி. ஆ ஆ எல்லாத்துக்குமே இதாகும்.
சந்தை இன்னைக்கு நல்லா இருக்கு. சந்தை பால் மாடு நல்ல மாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னா மாடுகள் வரத்து எப்படி இருக்கு? கண்ணுக்குட்டி வந்திருக்கா? பால் மாடு வந்திருக்கா?
இன்னைக்கு மாடு வந்து அதிகமான ரேட்டு தான் இன்னைக்கு. மாடு வரத்து அதிகம், வரத்து அதிகம்.
ரேட்டு வந்து மாடு வரத்து அதிகம். அதாவது சம்சாரிகள் வந்து வாங்குற அளவுக்கு இன்னைக்கு ரேட்டுகள் எப்படி இருக்கு?
ரேட்டு இன்னைக்கு இதெல்லாம் இந்த மாடுலாம் வீட்டில் கிடச்சுன்னா 50,000 ரூபாய்க்கு விற்கும்.
சரி, ஆமா ஆமா பார்த்தேன்.
மாடு வந்து இது அவன் 15 லிட்டர் இருக்குமா அந்த கணிப்பு இல்லை.
சரி,
கண்டிப்பாக உறுதியாக தம்பி சொன்ன மாதிரி 12 லிட்டர் கறக்குமா.
இருக்கும்.
மாடு இள மாடு, மாடு வபாத்தோல் மாடு, மாடு வந்து இள மாடு.
சரி, இது ஆ
கண்ணுட்டி காலை மிச்சம் ஈனி ஒரு மாசம் கூட இருக்காது, 20 நாள் இருக்கும்.
ம் ம்
45 ரூபா 50 ரூபாய்க்கு குறைஞ்சி இந்த மடுக்கட்டுல இந்த மாதிரி சைஸ்ல மாடு வாங்க முடியாது.
முடியாதா?
நீ சந்தை பார்வைக்கு 40,000 ரூபாய்க்கு தீர்ந்துருக்குன்னா நல்ல ரேட்.
ம் சரி,
வாங்குறவனுக்கு லாபம்.
40,000 ரூபாய்க்கு நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க.
40,000 நான் தான் வாங்கி கொடுப்பேன்.
சரி, இன்னைக்கு கொண்டு வந்தது எத்தனை?
இன்னைக்கு கொண்டாந்து இந்த ரெண்டு தான் கொண்டாந்து.
2 தான். இது என்னதான்? இது ஹெச்எப்ல உள்ளதா?
ஹெச்எஃப்.
ஹெச்எப். அது
அது புள்ள மாடு.
சரி, அதுக்கு கண்ணுக்குட்டி இல்லை.
கண்ணுட்டி இல்லை, கைப்பால்.
சரி, அது எவ்வளோ சொல்றீங்க?
அதான் 23 ரூபா சொன்னேன்.
23 சொல்றதே 23 தான். பால் எவ்வளோண்ணே இருக்கும்?
பால் 9 லிட்டர் ஓடணும் 5 நாள்.
5 4.
ம்
நல்லா இருக்கு, நல்லா மடிக்கட்டு நல்லா இருக்கு. 9 லிட்டரு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
சரி, 23 சொல்றீங்களா?
ம் சொல்லுங்க.
சரி, என்ன விலை கேட்குறாங்க?
19 19 ரூபானாங்க. இப்போ கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பேசப்படாது. 19 கீழே வராங்க.
19 வரைக்கும் வந்தாங்க, இப்போ மறுபடியும் கீழே இறங்குது. சரி, எவ்வளோ வந்தா கொடுக்கலான்னு ஒரு ஐடியால இருக்கீங்க?
அது நாம என்னது, நம்ம சுத்தமாக வந்தாலும் கொடுத்துருவோம்னு ஒரு எண்ணம்.
ரவுண்டா 20 வந்தா கூட கையில கொடுத்துடலாம் அப்படிங்காங்க.
ஆமாம்,
சரி, இது ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
மூணாவது ஈத்து ஈண்டு இருக்கேன். திருப்பி ஈன போகிறது நாலாவது ஈத்து, மூணாவது ஈத்து.
நாலாவது ஈத்து இப்போ ஈர போடுறது.
ஆமாம்,
இது எத்தனை மாசம் சென்னை இருக்கும் அதெல்லாம்?
மாடு இன்னும் பருவத்துக்கு போட்டிருக்கேனே.
சரி சரி, அது என்ன விலைக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? ஹெச்எப்
அதான் 12 ரூபா சொன்னோம்ண்ணே, 10 ரூபாய்க்கு வந்தால் விட்டுருவோம்.
10 ரூபாய்க்கு வந்தா கூட விட்டுறலாம்.
ஆமாம் ஆமாம், 11 3 5 4 5 மாதத்துல வந்துடும்.
அதெல்லாம் என்ன பருவத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? எவ்வளோ நாள்? 4-5 மாசத்துல இதெல்லாம் பருவத்துக்கு வந்துடும் அப்படிங்காங்க. நல்லா இது நல்லா ஒரிஜினல் தானே இது?
ஆமாம், ஒரிஜினல்.
ஆனா இது வாங்கியிருக்கீங்களா? சரி, எல்லாரும் கொஞ்சம் பெரிய சைஸ் சென்னையா இருக்கிறது, கண்ணுக்குட்டியோட இருக்கிறது, அந்த மாதிரி பால் உடனே கறக்கிறது வாங்குறாங்க. இந்த மாதிரி எல்லாம் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களே.
இது குறைஞ்ச விலைன்னொன்னு வாங்கி
குறைஞ்ச விலை. குறைஞ்ச விலைன்னா அப்படி எவ்வளவு?
2000 ரூபா.
2000 ரூபாய். சரி, இதெல்லாம் எவ்வளோ வருஷம் வளர்க்கணும்? பால் ஒரு பருவத்துக்கு வர்றதுன்னு எவ்வளோ வருஷம் வளர்க்கணும்?
நாங்கள் வளர்ப்போம், வளர்த்து யாரும் கேட்டால் கொடுத்துருவோம்.
கொஞ்சம் நல்லா மேனியா வரச்சில கொடுத்துருவீங்க.
ஏனியா வந்து
சரி,
யாரும் வளர்ப்பு கேட்டால் கொடுத்துருவோம்.
நல்ல ஒரு வெள்ளை கலர் மாடு வாங்கியிருக்கீங்க. இது எப்படி, என்ன ரகம் இது? நாட்டு மாடா எப்படி?
ஆமாம், நாடு கிராஸு.
நாடு கிராஸ். மடியெல்லாம் நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டி கிடையாது என்னண்ணா?
கண்ணுட்டியில்
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
28 ரூபா சொன்னார், 22ன்னு முடிஞ்சு.
28 சொன்னதை 22. பரவாயில்லையா, 6 ரூபா விலை குறைச்சிருக்கீங்களே.
ஆமாம்,
என்ன கணக்குல விலை குறைச்சிங்க எப்படி?
நான் 20 ரூபாய்க்கு தான் மதிக்கேன்னேன், கண்ணுட்டி இல்லைங்கனால.
சரி, கண்ணுக்குட்டி இல்லைன்னா மதிப்பு கம்மி என்ன?
அவள் பிற குறையாது. ஆமாம், கண்ணுட்டி இருந்தால் இப்போ பால் கறக்க வைக்க நல்லா இருக்கும்ல.
ம்
கண்ணுட்டி ஒரு 4 ரூபாய்க்கு போகும். ரெண்டாவது ஒரு 4 மாதம் வளர்த்தோம்னா
ம் மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா எப்படி?
மாடு வளர்க்க லாபமும் இருக்குது, நம்ம பார்க்கணும், பராமரிப்பு இருக்குது, பில்லு எடுத்து போடணும்.
ம் ஏன்னா செலவு ஜாஸ்தின்னு சொல்றாங்களே, வேலை ஜாஸ்தி செலவு ஜாஸ்தி.
ஆமாம், செலவு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ செலவு வந்து புண்ணாக்கு எல்லாமே ரேட்டு கூட,
ம்
எல்லா புண்ணாக்கு நாக்கு ரேட்டு கூட இருங்கனால இப்போ லாபம் ரொம்ப இல்லை. இப்போ நமக்கு வீட்டில் 2 மாடு எப்போதும் கிடக்கணும்.
ஆமாம், வீட்டுக்கு வாங்கி.
வாங்கியிருக்கீங்களா வீட்டுக்கா எப்படி? வீட்டில் எத்தனை மாடு கிடக்கு?
வீட்டில் 10 மாடு கிடக்குறேன்.
10. அப்போ பண்ணையா ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பால் பக்கத்து சொசைட்டி வச்சுருக்கோம்.
பால்லாம் எங்க கொடுக்குறீங்க? சரி, இது என்ன மாடு, என்ன ரகம் இது?
ஜெர்சி.
ஜெர்சி.
ஆ, ஈத்து 3 ஈத்து 3.5 ஈத்து இருக்கும், 4 ஈத்து இருக்கும், 4 ஈத்து இருக்கும்.
இதெல்லாம் ஈத்து எத்தனாவது இருக்கும்? 4 ஈத்து இருக்கும். சரி, இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் 10 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
காலையில சாயங்காலமும் 10 என்ன?
ஆமாம், தெரிஞ்சாலும் தான்.
தெரிஞ்சால்ட்டே வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், தெரிஞ்சால்தான் வாங்கியிருக்கோம்.
இந்த மாடு வாங்குறதுல என்னையெல்லாம் பார்த்து வாங்கணும்?
சுழி பார்க்கணும், காம்பு அடிச்சு பார்க்கணும்.
சரி, காம்பு அடிச்சு பார்க்கணும்னா எல்லா காம்புலையும் பால் வருதான்னு பார்க்கணும்.
ஆமாம், பால் வருதான் பார்க்கணும்.
சரி,
இது மடுவை பார்க்கணும். மடு ஒன் சைடாக கிடக்கும், அப்படி இருக்கக்கூடாது.
ஓ, ஒன் சைடாக இருக்கும்ண்ணே. சரி,
சொரம் ஒன் சைடாக வத்தாம வத்தி கிடக்கும்.
எல்லாம் சமமாக இருக்கணும்.
கொம்பு தலை பார்க்கணும், மாடு கலரை பார்க்கணும். ஒரு ஆளுக்கு கருப்பு கொம்பு இப்படி இருக்கலாம், இது கொம்பு நல்லா இருக்கும்.
கொம்பு தலைன்னா எப்படி பார்ப்பீங்க? ஆமா,
ஒரு ஆளுக்கு பிடிக்கும், பிடிக்காது.
ஓஹோ, ஆ ஆ இது கலர் வித்தியாசமான கலர் பிடிச்சிருக்கீங்களா?
கலர் பிடிக்கும், அதான் பார்க்கணும். ஆமாம், கலர் நல்லா இருக்கு.
ஆ சரி, என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
35 ரூபா சொன்னாங்க.
35. ஆ சரி, எப்படி முத விலை எவ்வளோ வச்சீங்க?
ஆமாம், 28 ரூபாய் கேட்கு. ஆமாம், 27 ரூபா வச்சோம்.
27. ஆ ஆ அதுக்கப்புறம் 28 ரூபாங்கிறது விலை எப்படி இருக்கு?
28ன்னு வச்சு முடிச்சு.
நல்ல விலை தானா?
விலை நீங்கள் கொஞ்சம் அதிகம் தான். பால் கொஞ்சம் கம்மியாயிட்டு மாடு
எவ்வளோ அதிகம்னு பார்க்குறீங்க? நீங்கள் எதிர்பார்த்த விலை என்ன?
2000 அதிகம் தான்.
2000 ரூபா அதிகம்னு பார்க்குறீங்க.
ஆமாம்.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆலங்குளம் பக்கம் ஐயனார் குளம்.
சரி, எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியும்.
மாடும் கண்ணுக்குட்டியும்.
ஆமாம்.
இதுதானா? இது இதெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள்னா இருக்கும்?
ஆ அதான். நமக்கு அதை பற்றி தெரியாது. வியாபாரி வாங்கி கொடுத்தாங்க.
சரி, வியாபாரியை நம்பி வாங்கியிருக்கீங்க.
வழக்க வாங்கியிருக்கேன். வழக்க கொண்டு போகிறேன்.
சரி, இது எத்தனாவது ஈத்து இருக்குன்னு தெரியல.
அதுவும் தெரியாது.
சரி, கண்ணுக்குட்டி என்ன குட்டி?
கொட்டக்கண்ணு.
பொட்டக்கண்ணு. நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களா? ஆ கொடுங்க, அண்ணன்ட்ட கொடுங்க. வியாபாரி அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்குறாப்புல. நல்ல வீட்டுக்கு ஏற்ற மாடு தானா?
நல்ல மாடுண்ணே.
சரி, பால்லாம் எவ்வளோ இருக்குண்ணே?
பால் ஒரு 3 2.5 தப்பு இல்லாமல் இருக்கும்.
3ம் 2.5யும் தப்பு இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், லாரி மாடு தானே.
ரைட். நல்ல இது கலர் என்ன கலர் இது?
கரிஞ்சோலை.
கருஞ்செவலை.
ஆமாம்,
முதல்ல வியாபாரி என்ன விலை சொன்னாங்க?
30 ரூபா சொன்னாங்க.
சரி, எப்படி விலை குறைச்சிங்க?
ஆமாம், 30 ரூபா சொல்லி 24 வாங்கியிருக்கு.
24.
24.
மேலப்பாளையத்தில் மட்டும்தான் இந்த லோ பட்ஜெட் மாடுகளை வாங்க முடியும்.
அந்த நேரத்துக்கு அவங்க வாங்கிருக்காங்க ஆசைப்பட்டு.
மற்றபடி மற்ற சந்தைகளில் வந்து விலை கூட. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
23க்கு.
23,000.
ஆ
நல்ல நெத்தி சுட்டியோட இருக்கு.
ஆமாம், கண்டு கிடையாது.
இது கண்ணுக்குட்டி கிடையாதுண்ணே. சரி, இதெல்லாம் எலசா இருக்கா மாடு? எத்தனாவது ஈத்து இருக்கும் இதெல்லாம்?
மாடு 2000 இருக்கும்.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்,
இது கலர் என்ன கலர், ரகம் என்ன ரகம்?
அது கிரு கூட வந்தது. இருபாட்டு.
சரி, முதல்ல விலை எவ்வளவு சொன்னாங்க?
முதல்ல 25 ரூபா சொன்னாங்க.
சரி, பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் 4 3 இருக்குன்றாங்க.
4ம் 3ம் போறீங்க. யாருக்கும் கேட்டிருக்காங்களோ கொடுக்குறதுக்கு? சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, இது என்ன ரகம்?
இது சிந்து மாடு தான்.
சிந்து ஒரிஜினல் தானே, கிராஸா?
கிராஸு.
கண்ணுக்குட்டி கிடக்கா?
கண்டு இல்லை.
இல்லை. பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? எவ்வளோ?
பால் ஒரு 5 லிட்டர் இருக்கும், 5-6 லிட்டர் இருக்கும்.
5 5 6 லிட்டர் இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்கறது?
நான் ஒரு 7 லிட்டர் எதிர்பார்த்தேன்.
சரி, இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு இருக்கும் நினைச்சு?
ஒரு 3 லிட்டர் வரும்.
3. இன்னும் நம்ம வீட்டில் வளர்க்கணும்னா எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம் அந்த மாடை?
ஒரு 2 3 லிட்டர் வச்சுக்கலாம்.
மாடு வளர்க்குறதுல மெயினான தீவனம்னா என்ன? ஒரு வளர்க்குறதுல நிறைய பேர் இதாயிடுறாங்கல்ல, சரியா வளர்க்கல மெலிஞ்சு போயிருது, பால் கறக்க மாட்டேங்குன்னு சொல்றாங்கல்ல.
அவங்க இறை
மெயினான என்ன கவனிக்கணும் மாட்டை தீவனத்துக்கு?
அந்த டைமுடி இறை போடணும்.
டைம் கரெக்டாக டைம்னா 1 மணினா 1 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி.
1 மணிக்கு போடணும். நைட்டு 2 மணிக்கு போடணும்.
அப்படின்னா செய்யலாம்.
சரியா இருக்கும். சரி, இது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 30 ரூபா சொன்னான்,
30.
25 ரூபாய்க்கு வாங்கிடும்.
25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே இந்த மாடும் அந்த மாடும்?
30, 30, 27.
இது வந்து 30ஆ முத மாடு?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து 27.
4.
எந்த ஊருண்ணே போகுது?
வேங்குழி நுள்ளியோட.
பேயங்குழி. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை.
இது நல்லா இருக்கு. இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. இது என்ன ரகம்?
இது நல்ல மாடு தான்.
இது
இது மோட்டி மோட்டி கொம்பு.
மோட்டி மாடு.
ஆமாம்.
எத்தனாவது ஈத்து இருக்கும்? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
இது மூணாவது ஈத்து இருக்கும்.
மூணாவது ஈத்து. கண்ணுக்குட்டி காலக்கட்டு.
கண்ணுக்குட்டி காளைக்குட்டி, ஒரு 4 மாசம் குட்டி இருக்கும்.
இது முதல்ல விலை சொன்ன விலை எவ்வளவு சொன்னாங்க?
விலை சொன்னது 30 ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு குறைச்சி வாங்குனீங்க?
5 ரூபா குறைச்சி வேணும்.
5 ரூபா, 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
தகுந்தானா எப்படி? நல்ல ரேட்டு தானா?
ரைட்.